Welcome to ammavin channel. என்னோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் கொடுத்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். Welcome to ammavin channel. Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்க குட்டீஸ்லாம் என்ன பேக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க. வணக்கம். Be confident, be positive. எப்பவுமே கான்ஃபிடென்ட்டா இருங்க. பி பாசிட்டிவ், பாசிட்டிவா இருங்க. நெகட்டிவா எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும், நீங்க பண்ணணும்னு நினைக்கிறத உடனே பண்ணுங்க. பாசிட்டிவா நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ப்ரெசென்ட்டா பண்ணுங்கிறத என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பா பண்ண மாட்டோம். Thank you. Hi friends, வணக்கம் வணக்கம். Welcome to ammavin channel. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. ஹாய், லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும், எல்லாரும் இல்லை ஒருத்தர் தான் இருக்காங்களே. Hi hi, good afternoon. Good afternoon friends. என்ன சமைச்சீங்க, சாப்பிட்டீங்க? குட்டீஸ்க்குலாம் என்ன மாதிரி லஞ்ச் பேக் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன பேக் பண்ணேன் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை சாதம். நீங்க என்ன பேக் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Hi friends, good evening, sorry good afternoon. Good afternoon, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோம்மேட் ஸ்ப்ரவுட்டட் ராகி சாக்கோ மால் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னா என்னோட சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸில் ராகி மால்ட்டுன்னு டைப் பண்ணீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி நட்ஸ் எல்லாமே சேர்த்து நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொரியர் மூலமாக சென்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். நட்ஸ் எல்லாமே போட்டு செய்யறதுனால நல்லா இருக்கும், எனர்ஜி கிடைக்கும். சாக்கோ பவுடர் போட்டு செஞ்சதுனால குழந்தைங்களுக்கு எல்லாமே, குட்டீஸ்க்கு எல்லாமே இந்த ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ராகி மால்டன் லேட்டஸ்ட் வீடியோஸ்ல போய் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். ஹாய், குட் ஆஃப்டர்நூன், வணக்கம். Welcome to my channel. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் கொடுத்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம். Hi, good afternoon.
நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்பவுமே வந்து நேரத்தை தள்ளி போடாதீங்க. காலம் பொன் போன்றது. பொன் கூட வாங்கிடலாம், ஆனால் காலம் போயிடுச்சுன்னா வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ஹே, வணக்கம் வணக்கம். ஹாய், லைவ்ல இருக்கீங்களா? யாராவது லைவ்ல இருக்கீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன வேணும் உனக்கு? Welcome to my channel friends. Hi, live பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to my channel friends. வணக்கம். முடி வகை பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்த் மிக்ஸ்மே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ப்ரவுட்டட் ராகி சாக்கோ மால்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னா ராகி மால்ட்டுன்னு டைப் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுவோம். வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறதுனால எனர்ஜி கிடைக்கும். இன்னொன்று சாக்கோ பவுடர் சேர்த்து கொடுக்கறதுனால அந்த ஃப்ளேவர் வந்து குட்டீஸ்க்கெல்லாமே பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு 2 நாள் வந்து முளைக்கட்டி அதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு வறுத்துட்டு கூட சாக்கோ பவுட்ரு, நாட்டு சக்கரை எல்லாமே சேர்த்து அதுக்கப்புறமா தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதனால் ரொம்பவே ஹெல்த்து. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளாஸ் பாலில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சிட்டு போனாலே நல்லா எனர்ஜியாக கிடைக்கும். உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னா ராகி மால்ட்டுன்னு என்னோட லேட்டஸ்ட் வீடியோவில் டைப் பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள்.